கருத்து தவறுன்னு சொல்லிட்டு periyar இயக்கங்கள் இன்றைக்கு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. காவல்துறை 500க்கும் மேற்பட்ட காவல்துறைகள் குவிக்கப்பட்டிருக்காங்க. இப்படியான ஒரு பதட்டம் தேவைதானா?
இல்லை, என்னுடைய கருத்துல என்ன எதுக்கு? என் கருத்து தவறுனா periyar கருத்து தான் தவறு. நான் புதுசாக ஒரு கருத்தை சொல்லல, அவர் சொன்னதை பேசுனதை எடுத்து பேசுகிறோம். அதில் என்ன தவறாயிருது? periyar பேசின கருத்துக்களை நாங்கள் எடுத்து பேசுகிறோம்.
Camera
அதில் எது தவறுனா அது எனக்கு periyar தான் பொறுப்பேற்கணும். நான் கேட்கறதுல இந்த கருத்து தப்பு, இந்த கருத்து தப்பு அப்படி தானே சொல்லணும். நீங்க தப்பு தப்பு தவறு தவறுனா எது தவறுன்னு சொல்லணும், எது தவறுன்னு சொல்லணும். வேற
நீங்க கூறுவதற்கு ஆதாரங்கள் இருக்கான்னு கேக்குறாங்க.
ஆதாரமே
அது நீங்க ஆதாரங்க உங்களுக்கு எதுக்கு? நீங்க தான் வழக்கு போட்டிருக்கீங்கல்ல, கேட்பாங்கல்ல, அப்ப காட்டுவோம்ல, அப்ப எதை வச்சு பேசணும் என்னங்கிறத சொல்லுவோம்ல.
நேருக்கு நேர் விவாதத்துக்கு தயாரான்னு கேக்குறாங்க சார். திருமுருகன் காந்தி வந்து விவாதத்துக்கு கூப்பிடுறாங்க
நான் தான் கேட்கிறேன், திருமுருகன் காந்திக்கு நான் ஏன் என் தம்பி தங்கச்சிகள் இருக்கிறாங்க, அவங்கள கூப்பிட்டு பேச சொல்லுங்க. நீங்க உங்க திருமுருகன் காந்தி பேசாததா?
sir, camera sir.
பெரியாரே அதிகமாக விமர்சிச்சது திமுக தான் பேசியிருக்காரு, அதுக்கு என்ன பதில் இருக்கு சொல்லுங்க.
அண்ணா அண்ணா கண்ணு பெருத்தி
அதெல்லாம் அது அவங்கவுங்க பேசுவாங்க, தேவைக்கேற்ப பேசுவாங்க.
நியூஸ் தமிழ் மைக்கர்.
சார். periyar குறித்த சர்ச்சை ஒரு புறம், இப்ப இதுக்கிடையில வந்து பிரபாகரனோட நீங்க எடுத்த போட்டோ பொய் அப்படின்னு சங்கரி ராஜ்குமார் பேட்டி கொடுக்குறாரு. என்ன சார் இது?
அவர் யாரு முதல்ல? அவர் யாரு? 15 வருஷம் எங்கே போய் படுத்துக்கிட்டாரு? இவர் எதுக்கு அந்த போட்டோவை வெட்டி ஒட்டி கொடுக்கணும்? அதுக்கு தேவை என்ன? எங்கிருந்து எடுத்தார் அந்த படத்தை? எப்படி வெட்டி கொடுத்தாரு சொல்லுங்க. அவர் என்னை முதல்ல நேரில் பார்த்துக்காரா, பேசியிருக்காரா?
நேரில் கூட பாத்திருக்கேன்றார் சார்.
எங்கே வர சொல்லி கூட்டிட்டு வாங்க வர. அவர் எப்போ என்னோட பேசியிருக்காரு பாருங்க. வன்னியருக்கான 10.5 இடஒதுக்கீட்டை நான் ஆதரித்து பேசும்போது அவர் பேசுகிறாரு, அண்ணா வன்னிய மக்கள் கூட இருங்கண்ணா, என்னை விட்டுறாதீங்கண்ணான்னு பேசுவார். சரி தம்பி சரி தம்பின்னு. அவர் வெங்காயம் படம் எடுத்தார், அதனால வெங்காயங்களுக்கு ஆதரவாக பேசுகிறாப்புல. நமக்கு அது ஒன்றும் இல்லை.
பாண்டிச்சேரி சேர்ந்த அருமைதாசன் என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட தான் முதல் முதல்ல அண்ணன் கேட்டார் எடிட் பண்ணுங்க சொல்லி.
இப்போ எத்தனை பேரா எடிட் பண்ணீங்க அதை? எத்தனை பேர் எடிட் பண்ணி? எங்கே பெரிய எடிட்டரா நீங்கள்லாம்? என்ன விடி விஜயனா இல்லை ஸ்ரீகர் பிரசாத்தா நீங்கள்லாம்? என்னடா காமெடி பண்ணிட்டு அலைகிறிய? 15 வருஷமா எங்கே படுத்திருந்தா? அந்த படம் முதல்ல ஆனந்த விகடனில் வந்ததில்ல, அப்பவே சொல்ல வேண்டியதானே?